நாம் தினமும் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சாலே போதுங்க, ஈஸியாக வெயிட்லாஸ் ஆகும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் 45 நாளில் 2 பேர் வெயிட்லாஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, வைரேஸ்வரிங்கிற மேடம் டிசம்பர் 1 வெயிட்லாஸ் சேலஞ்சில் ஜாயின் பண்ணாங்க. இப்போது அவங்க 45 நாளில் 6 கிலோ வெயிட்லாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதாக ஆர்த்திங்கிற மேடம் இருக்காங்க. அவங்களும் டிசம்பர் 1 தேதி தான் ஜாயின் பண்ணாங்க. ஜனவரி 15 கிட்டத்தட்ட 45 நாளில் 5 கிலோ பக்கம் வெயிட்லாஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் Personal diet chart follow up வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் என்னோடய டீட்டெயில்ஸை கொடுக்குறேன், நீங்கள் கான்டெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உணவின் மூலமாக எப்படி வெயிட்லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ரவி ஒரு சாதாரண மனிதன். வயது 32. தனியார் நிறுவனத்தில் கணக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். உடல் உழைப்பு சுத்தமாக இல்லை. ஆனால் உணவுக்கு எந்த குறையும் இல்லை. ஒவ்வொரு நாள் காலையும் ரவியின் நாள் தொடங்குவது ஒரு பெரிய தட்டில் வெள்ளை சாதத்தோடு தான். இட்லி, தோசை அவனுக்கு லேசான உணவு. சாதம்தான் உண்மையான சாப்பாடு என்பதே அவன் நம்பிக்கை. காலையில் சாம்பார், ரசம் இதையெல்லாம் கலந்து சாப்பிட்டால்தான் அவனுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கிடைக்கும். ஒரு தட்டு போதாது, இன்னொரு கரண்டி இன்னொரு கரண்டி என்று வயிறு நிறைந்தாலும் ஆசை நிறையாது. அலுவலகத்தில் ரவி நாள் முழுக்க நாற்காலியில் அமர்ந்துதான் கணினி முன் வேலை செய்வான். உடல் அசைவதே இல்லை. 11 மணிக்கு பசிக்கும்போது பழம், டீ, காஃபி குடிக்க மாட்டான். அம்மா கட்டிய தயிர் சாதம்தான் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். மதிய உணவு வந்தால் ரவியின் முகம் மலர்ந்துவிடும். அருகிலுள்ள ஹோட்டலில் அன்லிமிட்டெட் மீல்ஸ். சாதம் கொஞ்சம் அதிகமாக போடுங்க என்று சொல்ல தேவையில்லை. வெயிட்டர் அவனை தெரிந்தே அதிகம் போடுவான். சாப்பிட்டு முடிந்ததும் ஒரு விதமான சோர்வு, கண்கள் மூடிக்கொள்ளும். வேலை அழுத்தம் என்று ரவி நினைத்து கொள்கிறான். உணவு காரணம் என்று அவன் ஒருபோதும் நினைக்கவில்லை. மாலை நேரம் வீடு திரும்பும்போது நடக்கலாம் என்ற எண்ணம் கூட ரவிக்கு வராது. பஸ்ஸில் உட்கார்ந்தபடியே பயணம். இரவு வீட்டில் டிவி முன் மீண்டும் பெரிய தட்டு சாதம். சாப்பாடு முடிந்ததும் நேராக தூக்கம். இப்படியே நாட்கள் ஓடியது. ஒரு நாள் கண்ணாடி முன் நின்ற ரவி திடுக்கிட்டான். வயிறு முன்னால் வந்திருந்தது. முகம் வட்டமாக இருந்தது. அவன் பழைய பேண்ட் பட்டன் அடைக்க முடியவில்லை. டைட்டாக இருந்தது. சும்மா கொஞ்சம் எடை கூடியிருக்கும் என்று அவன் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். ஆனால் பிரச்சனைகள் அதிகரித்தன. படிக்கட்டில் ஏறினால் மூச்சு வாங்கியது. முழங்கால் வலி, உடல் சோர்வு, எப்போதும் வியர்வை. கடைசியாக டாக்டரை பார்க்க வேண்டிய நிலை வந்தது.
டாக்டர் ரிப்போர்ட் பார்த்தார். எடை அதிகமாக இருக்கிறது, சர்க்கரை கட்டுக்குள் இல்லை, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது. டாக்டர் கேட்டார், நீங்கள் தினமும் என்ன சாப்பிட்றீங்க? ரவி பெருமையாக சொன்னார், டாக்டர், நான் 3 வேளையும் வீட்டில் சமைத்த சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுகிறேன். டாக்டர் மெதுவாக சொன்னார், சாதம் கெட்டது இல்லை ரவி, ஆனால் அதிகம் உடற்பயிற்சி இல்லாமல் சாப்பிட்டா அது கொழுப்பாக மாறிடும். ரவிக்கு அந்த வார்த்தைகள் பிடிக்கவில்லை. சில நாட்கள் சாதம் குறைக்க முயற்சி செய்தான். பசி, கோபம், சோர்வு, வேலைக்கு கூட போக மனசில்லை. இது என்ன வாழ்க்கை என்று நினைத்து மீண்டும் பழைய பழக்கத்துக்கு திரும்பினான். நாட்கள் மாதங்களாக மாறின. ஒரு நாள் ரவி கொஞ்ச தூரம் நடந்ததும் மூச்சு விட முடியாமல் நின்றான். அந்த பயம் அவனை உள்ளுக்குள் உலுக்கியது. அன்று இரவு சாதம் தட்டை பார்த்தான். முன்பு அதில் சந்தோஷம் இருந்தது, இப்போது பயம் தெரிகிறது. அடுத்த நாள் ஒரு முடிவு செய்தான். சாதத்தை முழுவதும் விட்டுவிடவில்லை, ஆனால் அளவை குறைத்தான். காய்கறி சேர்த்தான். காலையில் 30 நிமிடம் நடக்க ஆரம்பித்தான். முதல் சில நாட்கள் கஷ்டம், உடல் எதிர்த்தது. ஆனால் மனம் உறுதியாக இருந்தது. சில வாரங்கள் கழித்து ரவி தன்னை மீண்டும் உணர ஆரம்பித்தான். உடல் சோர்வு குறைந்தது. உடல் சற்று லூசாக இருந்தது. மனசும் லேசாக இருந்தது. அவன் ஒரு விஷயம் புரிந்து கொண்டான். சாதம் பிரச்சனை இல்லை, அளவில்லாத பழக்கமே பிரச்சனை. இப்போது சாதம் அவனை கட்டுப்படுத்தவில்லை, அவன் சாதத்தை கட்டுப்படுத்தினான். இது ரவியின் கதை. இது ஒருவரின் கதை இல்லை, நம்மில் பலரின் கதை. காலை உணவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயும் போல் இட்லி, தோசை அது மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இது கூட முட்டை நாம் கொஞ்சம் எடுத்துக்கணும். அது கூட கொய்யாப்பழம், ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீனு, ஃபைபர் இது எல்லாமே கலந்து தான் நம்ம எப்போவுமே சாப்பிட்ணும். அதனால் நீங்கள் எப்பவும் போல் இட்லி தோசை சாப்பிட்டுக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் 11 மணி டைமில் நீங்கள் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை முடிஞ்சால் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் குக்கும்பர், கேரட் ஜூஸு அது மாதிரி கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு என்ன மாதிரி உணவு எடுக்கலாம் அப்படின்னா, தட்டு நிறையா நீங்கள் சாதத்தை சாப்பிடாம ஒரு 100 கிராம் அளவுக்கு மட்டும் நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கிட்டு அது கூட அவரைக்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல், சுரக்காய் பொரியல் அப்படின்னு ஒரு 200 கிராம் நீங்கள் அதை டபுளாக எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இது கூட சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறமா சாயங்காலம் ஒரு 4 மணி டைமில் green tea, lemon tea, black coffee அது மாதிரி கூட நீங்கள் தாராளமாக ரெகுலராக சாப்பிடலாம்.
அதுக்கப்புறம் இரவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலையில் இட்லி தோசை சாப்பிட்டீங்க, அதே மாதிரி கோதுமை தோசை, கோதுமை ரொட்டி அது மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா கோதுமை உப்புமா, உங்களுக்கு எப்படி பிரியமோ அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அது கூட ஆப்பிள், கொய்யா இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் நீங்கள் முட்டை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் கம்பல்சரி சாப்பிடணும். சாப்பிட்டு இதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற டைமிங்கை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒரே நேரத்தை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் 9 மணி, 10 மணி, 11 மணின்னு மாற்றி மாற்றி சாப்பிடாம ஒரே டைமை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுட் பிளேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வெஜிடபிள்ஸ் இருக்கணும், இன்னொரு பக்கம் ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், இன்னொரு பக்கம் கார்போஹைட்ரேட் அது மாதிரி இருக்கணும். ஸோ கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீனு, ஃபைபர் அப்படின்னு நீங்கள் எல்லாமே ஒரு டயட் பிளேட்டு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு உடல் எடை நன்றாக குறையும். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது கூடிய சீக்கிரமே நீங்கள் ஹெல்த்தியாக சுறுசுறுப்பாக மாறுவீங்க.
ஆமாங்க, நாம் டெய்லியுமே வந்து எப்பவும் போல் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது மட்டுமே சாப்பிடாம கொஞ்சமாக காய்கறிகள், புரோட்டீன்கள், முட்டைகள் இது மாதிரி உணவுகளெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் வரும். உடல் எடையும் அதிகமாகிறது தடுக்கிறதுக்கு சான்ஸாக இருக்குது. இது கூடவே நீங்கள் முடிஞ்சால் ஒரு வாக்கிங்கு, எக்ஸசைஸு ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணாவே போதும், நமக்கு உடல் எடை அதிகமாகிறத தடுக்க முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வெயிட்லாஸ் ஆகும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ உங்களுக்கு Personal Diet Chart வேணும், ஒரு follow up, guidance, motivation, support இதெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து ஃபாலோ அப்பும் பண்ணுறேன். உங்களால் ஈஸியாக வெயிட்லாஸ் பண்ண முடியும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.